நெல்லையில் மிக பழமையான உத்திஷ்ட விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சரவணன் இணைப்பில் இருந்திருக்கிறார் சரவணன் நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது தற்போது நீங்கள் உள்ள நெல்லையில் உள்ள மிக பழமையான உத்திஷ்ட விநாயகர் கோவிலில் எவ்வாறாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டு வருகிறது குறித்த விரிவான தகவல்கள் வழங்கல் வணக்கம் அபிராமி நெல்லை உச்சிஷ்ட கணபதி கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழாவானது மிக சிறப்பாக தற்போது நடைபெற்று வருகிறது தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள மணி மூர்த்தீஸ்வரத்தில் ஸ்ரீ மூர்த்தி விநாயகர் என்ற உச்சிஷ்ட விநாயகர் ஆலயம் மிகவும் பழமையான கோவில் ஆசியாவிலேயே பெரிய ராஜ கொண்ட முதல் விநாயகர் கோவில் இதுதான் என்றும் கூறப்படுகிறது ராஜ கோபுரத்துடன் எட்டு நிலை மண்டபங்கள் மூன்று பிரகாரங்கள் கொடிமரத்துடன் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலில் தற்பொழுது விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது பிரகாரத்தில் ஸ்வர்ண ஹரித்ரிய குஷி விஜய அர்க்க குரு சந்தானலட்சுமி ஹேரம்ப சக்தி சங்கடகரா உட்பட பதினாறு கணபதிகள் இந்த கோவிலில் அருள் பாலிக்கிறார்கள் மேலும் நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாள் பதஞ்சலி வியாகிருதர் ஈசாரத்தில் சுவர்ண ஆராய்ச்சி வைபவம் இங்கு நடைபெற்று வருகிறது விநாயகர் சதுர்த்தி தினமான இன்று பத்து நாள் திருவிழாவாக இந்த கோவிலில் வேற்று விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம் இன்று காலை முதலே பூஜைகள் ஆரம்பித்து ஆரம்பிக்கப்பட்டு விநாயகர் மூல மந்திர ஹோமம் மகா கணபதி பூர்ணாகிதி உட்பட பல பூஜைகள் நடைபெற்று வருகிறது தற்பொழுது உச்சிகால பூஜையும் நடைபெற்று வருகிறது இந்த பூஜையில் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த பொதுமக்கள் மட்டுமல்லாமல் நெல்லை மாவட்டத்தில் மற்ற பொதுமக்களும் தற்பொழுது பக்தர்களும் இந்த கிருஷ்ண நாயர் கோவில் நடைபெறக்கூடிய இந்த சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு வருகிறார்கள் அது மட்டுமல்லாமல் மூலஸ்தானத்தில் மாப்பொடி மஞ்சள் வாசனை பொடி மற்றும் பால் சயிர் உட்பட பதினாறு வகையான அபிஷேக பொருட்களால் ஸ்ரீ மூர்த்தி விநாயகருக்கு அபிஷேகமும் நடைபெற்று வருகிறது இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் கணபதியை வழிபட்டு நண்பகலில் இன்று நடைபெறக்கூடிய தாமிரபரணி நதிக்கரையில் உற்சவர் அஸ்தி தேவருடன் எழுந்திர வைபவம் இருக்கிறது அபிராமி நன்றி சரவணன் குஜராத் மாநிலம் அகமதாபாத் அருகே வஸ்தபூர் பகுதியில் உள்ள விநாயகர் கோவிலில் சிறப்பு ஆரத்தி நடைபெற்றது அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் விநாயகர் பாடல்களை பாடி பக்தியை வெளிப்படுத்தினர் தூத்துக்குடி மாவட்டம் ஏரலில் ஆபரேஷன் செந்தூர் வற்றியை நினைவு கூறும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலையை பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்த்து செல்கின்றனர் கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜா கேட்கலாம் நிச்சயமாக அபிராமி அதாவது இந்துக்களை பொறுத்தவரைத்த இந்தியாவில் உள்ள இந்துக்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் சில இந்துக்கள் பண்டிகை வந்து சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் ஆனா இந்தியா முழுவதுமே வந்து விநாயகர் சதுர்த்தி விழா வந்து மிகவும் சிறப்பாக இந்துக்களால வந்து கொண்டாடப்பட்ட ஒரு விழாவில மிக முக்கியமான விழாவாக பார்க்கப்படுகிறது அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்று இந்தியா முழுவதுமே வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவானது கொண்டாடப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு அந்தந்த பகுதியில் உள்ள இந்துக்கள் வந்து தங்களுடைய பகுதியில் வந்து விநாயகர் சிலையை வைத்து வழிபட்டு அருகில் உள்ள நீர்நிலைகள் கரைப்பது வழக்கமா ஒரு பரம்பரையாக பாரம்பரியம் பாரம்பரியமாக செஞ்சு வந்தாங்க அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி அருகில் இருக்கக்கூடிய பகுதியில வந்து ஒவ்வொரு ஆண்டும் அந்த பகுதியில உள்ள ஏரல் வண்டி மலச்சி அம்மன் கோயில உள்ள தெரு அப்படின்னு ஒரு தெரு இருக்கு ஏரல் பக்கத்துல வண்டி மலச்சி அம்மன் கோயில் மேல தெருங்கிற பகுதியில உள்ள இளைஞர்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி விழா வந்து இந்த பகுதியில் வந்து சிறப்பா கொண்டாடிட்டு வராங்க அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஆண்டுல அதாவது ஒவ்வொரு வருஷமும் அந்த ஆண்டுல எந்த என்ன மாதிரியான சிறப்பு நிகழ்ச்சி நடைபெறுதோ அதன் அதன் அடிப்படையில வந்து விநாயகத்தில் அமைச்சு அமைச்சு கொண்டாடுறத வந்து இவங்க அக்கம் பார்த்துருக்காங்க ஏறத்தாழ பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வந்து மும்பைல இருந்து அந்த அந்த ஆண்டுகளுடைய சிறப்பு அம்சத்தை பிரதிபலிக்கும் வகையில சிறப்பாக பிரத்யேகமா வந்து சிலை செய்யப்பட்டு இங்க கொண்டு வரப்பட்டு இங்க வந்து பிரதிசே மாதிரி அந்த இடத்துல பொது இடத்துல வச்சு தெருவுல வச்சு தினசரி அதற்கு சாதனை எல்லாம் தீபாதனையெல்லாம் செய்யப்பட்டு வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு மிகவும் பிரபலமா சொல்லக்கூடிய நம்ம இந்திய அரசு பெருமை மிக்க காரியமாக கருதக்கூடிய ஆபரேஷன் சிந்துங்குறத வந்து இந்தியா முழுவதும் உலகம் முழுவதுமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் நடந்தது அந்த நிகழ்வு அதாவது அந்த நிகழ்வை பாராட்டும் விதமாகவும் அதற்கு நன்றிக்கடனாகவும் இந்த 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 ஆண்டு வந்து விநாயகர் சிலை வந்து ஆபரேஷன் சிந்தூர் ஞாபகத்தை ஞாபகத்துக்கு விளையாம விதமாக பிரதிசை செய்யப்பட்டிருக்கு அதாவது விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா ராணுவ உடையில கம்பீரமா இருக்கிற மாதிரி இந்த சிலை இருக்கு அதோட மட்டும் இல்லாம விநாயகருக்கு நான்கு கையில் வைக்கப்பட்டு ரெண்டு கையில வந்து துப்பாக்கியும் பின்னால உள்ள ரெண்டு கையில வந்து தேசிய கொடியும் வச்சபடி நாட்டு பற்றை வந்து எல்லாரும் பாக்குறவங்களுக்கு உணர்த்து விதமாக மெய்ச்சி விதமாக இந்த விநாயகர் சிலை வந்து அமைக்கப்பட்டிருக்கு அதோடு கூடுதலா வந்து பாத்தீங்கன்னா விநாயகருக்கு ராணுவ தொப்பி அணிஞ்சு அவர் எல்லையில வந்து பாதுகாப்பு கம்பீரமா நிக்கிற மாதிரியான ஏறத்தால அப்படியான ஒரு தோட்டத்துல இந்த விநாயகர் சிலை வந்து அமைக்கப்பட்டிருக்கு இது இந்த பகுதியில வந்து செல்லக்கூடிய அனைவரையுமே வந்து கவரக்கூடிய வகையில இருக்கு ஆஹ் இந்த பகுதி தெருவை தெருவை காட்சி போற எல்லாருமே நின்று விநாயகரை வந்து தரிசிச்சு அஹ் மெய்சிலில் போட அவரை வந்து அவரை வந்து வணங்கி செல்லக்கூடிய காட்சி வந்து அஹ் எல்லாருமே பார்த்து அதிகமாக அமைக்கப்பட்டிருக்கிறது அப்டினா விவரங்களுக்கு நன்றி சகிராஜா